இருக்கிறதுலே பயங்கரமான விஷ பாம்புண்ணா.
ம்
என்னண்ணே?
இருக்கிறதுலே பயங்கரமான கொடிய விஷமான பாம்பு.
இது அப்போ கண்ணாடி விரியனா?
கட்டுரை.
கட்டு விரியனா?
வீடியோ எடுக்கிறியா?
ஆமாண்ணே, நானும் எடுக்கிறேண்ணே.
ஜூம் எதுவும் பண்ண வேணாம், நான் பாரு.
உள்ளே போகணுமாண்ணே?
வேறு வழி இல்லையா?
அந்த சட்டரை திறந்தா தானே போக முடியும்.
இன்னொரு பாம்பு என்ன?
சதீஷ் இங்கிட்டு வாயேன். இந்த சைடு கொஞ்சம் வீடியோ எடுத்து.
இன்னொரு பாம்பு என்னது? அண்ணா இன்னொரு பாம்பு என்னது?
ரெண்டுமே கட்டுரையா தான்.
ரெண்டுமே ரெண்டுமே கட்டு விரியனா?
அதாவது என்னென்னா, இது இனத்தை இனத்தை சாப்பிட்டுக்கிறோம், முழுங்கிடும்.
ஓ, இப்போ ரெண்டுமே அது சாப்பிட வச்சா சண்டை போடுதா?
ஆமாம். என்ன பிரச்சனை, ஒன்று பிரச்சனை இன்னொன்று பிடிக்க கஷ்டம், ஓடிடும்.
ஆ அதான் பிரச்சனை இப்போ.
இங்கிட்டு வாண்ணே, வேலியை தாண்டி கூட போகிறீங்களாண்ணே? இந்த இதில் கூட அமுக்கி தரேன். அந்த பைப் வேணுமா?
இந்த மொபைல் போட்டு சதீஷ் போக கூட
என்ன ஃபோனு?
இல்லை என்ன பண்ணிருக்கோம்? ஜூம் பண்ணல, ஜூம் பண்ணியா?
ம் ஜூம் பண் ஃபஸ்ட்டு பண்ணலன்னா ஒன்றுமே தெரியல, ப்ளர் ஆயிடுச்சு.
ஜூம் எதுவும் பண்ணல.
கொஞ்சம் மட்டும் பண்ணேன்.
எது சாக போகுது, எது உயிரோடு தெரியல.
என்னண்ணே?
எது செத்துச்சு எது உயிரோடுன்னு தெரியல.
அப்போ ஒன்று செத்துருச்சா?
இல்லை, ரெண்டுமே உயிரோடு தான் இருக்குது.
ம் ம்
இல்லை, யார் பலமானவன்னு தெரிய மாட்டேங்குது.
ஓ ம் டேய் ம்
அமுக்காண்ணே.
இன்னொன்று வெளியில் கிடக்கு.
வெளியே
ம், அது போதுண்ணே.
போச்சுடா.
ஏய்,
பைப் எடுக்குவா?
ம்.
இங்கிட்டு வாமா, அங்கிட்டு வாங்க இங்கிட்டு.
யாருங்க? போங்க அங்கிட்டு.
உமா கொஞ்சம் விளங்கிங்கப்பா, நான் பிடிக்கிறவங்கள்ட்ட போகுது போகுது போகுது
அண்ணே இது போதுண்ணே.
அண்ணே, இது போதுண்ணே,
போதுங்க.
போகுது. ஆனா இங்கிட்டு வாங்கண்ணே, இது வந்துருச்சுண்ணே, இங்கிட்டு வருதுண்ணே.
இது போது, இந்த போது.
ஐயா செடிக்குள்ள
செடிக்குள்ள போகுது.
அமைதியாக இருங்க.
நீங்கள் நீங்கள் விடுங்க விடுங்க, அப்படியே நிற்கிது, விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
ம், நீங்கள் அமைதியாக இருங்க.
இந்த பக்கம் போகுதுடா.
உள்ளே போயிடுச்சா?
ம், பிளாக் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா நிற்கல.
சரி.
இல்லை, அங்கே நின்றுச்சு, அதை பார்க்கணும். இதுக்குள்ள வந்துருச்சு.
இந்த உள்ள செடிக்குள்ள போயிடுச்சு.
செடிக்குள்ள போனாங்க, செடிக்குள்ள போனது.
ஒரு சாக்கு எது இருக்குமாண்ணா?
ம்,
சரி, சாக்கு எது இருக்குமா? அரிசி சாக்கு.
சாக்கடை என்ன சத்து?
அரிசாக்காண்ணே இந்த எடுத்துறேன். ஒரு அரிசி சாக்கு எடுத்து கொடு.
சாங்க அரிசி சார்.
பிளாஸ்டிக்.
எம்டி சாக்கு.
இந்த சைடு இருக்குன்னு பார்த்தேன்.
வரும் வரும், அந்த பாம்பு தேடி வரும்.
இந்தா சார்.